அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் 6. கன்யா தன் முகத்தில் விசிறியடிக்கப்பட்ட பிளெக்ஸ் பேனரை பார்த்து, என்னம்மா இது என்று அன்னையிடம் வினவ, என்ன ஏண்டி கேட்டுட்டு இருக்க? வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணோட சொந்தக்காரன் இதை கொடுத்து வாசல்ல கட்டி வச்சு என்ன உன்னோட சேர்ந்து தொழில் பண்ண சொன்னான். எனக்கு இந்த அவமானம் தேவையாடி என்று எண்ணெயில் போட்ட கடுகாய் குணவதி பொரிய, அம்மா என்கிட்ட நீ இன்னைக்கு இவ்ளோ பேசுறல்ல, அன்னைக்கு தாத்தா கிட்ட அத்தைக்காக கொஞ்சம் பேசியிருக்கலாம்ல என்று அன்னையின் முன்னே வந்து நின்றாள். நான் நீ செய்யறத பத்தி சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கேன், நீ என்னைக்கோ நடந்து முடிஞ்ச கதையை பேசிட்டு இருக்க என்று சொன்ன குணவதியின் குரல் சற்று இறங்கிதான் ஒலித்தது. என்னைக்கு நடந்திருந்தாலும் அதனால முழுசா பாதிக்கப்பட்டது நான் தான். நான் அப்படித்தான் காதலிக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இத பத்தி ஏற்கனவே பல தடவை பேசியாச்சு. எவனாவது வந்து இந்த மாதிரி ஏதாவது பண்ணும் போதெல்லாம் என்ன நோய் நோய் நோய்னு எதையாவது சொல்லி இம்சை பண்றீங்க என்று தாய்க்கும் தந்தைக்கும் பொதுவாக நின்று கடுப்புடன் மொழிந்துவிட்டு சாக்ஸை கழற்றியவள் தான் எப்பொழுதும் தன் பொருட்களை வைக்கும் இடத்தில் பையை வைத்துவிட்டு வேகமாக மாடி ஏறி சென்றாள். எப்படி பேசுறான்னு பாருங்க. அம்மா அப்பா கிட்ட பேசுறோன்னு பயம் இருக்கா, இல்ல மரியாதை தான் இருக்கா என்று குணவதி ஞானவேலிடம் கோபமாக கேட்டபடி வர, அவரை அழைத்து சோஃபாவில் அமர்த்தியவர் சமையலறை சென்று தண்ணீர் கொண்டு வந்தார். அவரிடம் நீட்டி அதை குணவதி பெற்று பருகியவுடன், இன்னைக்கு நீ என் அம்மாவா இருந்து உன் பொண்ணுகிட்ட நீ நடந்த மாதிரி என்கிட்ட நடந்திருந்தா இந்நேரம் இந்த வீடே ரெண்டா போயிருக்கும். எல்லாத்தையும் எடுத்து வீசி எரிஞ்சு உடச்சு ஒண்ணு இல்லாம செஞ்சிருப்பேன். ஆனா கொஞ்சம் உன்னை சுத்தி பாரு. உன் பொண்ணு பேசிக்கிட்டே ஷூ சாக்ஸை கழட்டி ரேக்ல வச்சு பேகை ஷெல்ஃப்ல வச்சுட்டு நிதானமா மாடி ஏறி போயிருக்கா என்றதும், என்ன மறுபடியும் பொண்ணுக்கு சப்போர்ட்டா என்று குணவதி கொதிக்க, ஆமா சப்போர்ட்டு தான். என்னன்ற இப்போ பைய தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போவியா? அதுவும் இந்த வயசுல? ஆமா இது செத்து போன உன் அம்மாவுக்கு தெரியுமா என்றார் சிரிக்காமல். என்னங்க என்று கோபத்துடன் எழுந்த மனைவியை தோளில் அழுத்தி அமர்த்திவிட்டு, உனக்கு புரியல குணா, நீ கோபத்துல அவளை வாசல்ல வச்சு பேசிட்ட. அவனுங்க வந்து கழுத்துல கத்தி வச்சதும் உனக்கு வந்த பயம் உன்னை யோசிக்க விடாம உன் பொண்ணோட சுயமரியாதை சீண்டி விடுற மாதிரி பேச வைக்குது என்று மனைவிக்கு புரிய வைக்கும் நோக்கில் பேச ஆரம்பித்தார் ஞானவேல். அப்ப நான் செஞ்சதுதான் தப்பு, உங்க பொண்ணு கண்டவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தப்பு இல்ல, அப்படித்தானே என்று சண்டைக்கு தயாரானார் குணவதி. குணா, பொறுமையா பேசு, இது உன் குணமே இல்ல, இப்படி கோவப்படுற ஆள் நீ இல்ல. புலம்பினாலும் அன்பா பேசுற குணாவைத்தான் எங்களுக்கு தெரியும். இப்படி மூஞ்சிய முறிக்கிறது மாதிரி எப்ப பேச கத்துக்கிட்ட குணா என்று அவர் கைகளை பற்றி வருடியபடி வினவினார் ஞானவேல். கண்களில் கண்ணீர் வழிய, ஒரு முழத்துக்கு பல பலன்னு இருக்கிற கத்திய உங்க கழுத்துல வச்சு உங்க முடிய கொத்தா பிடிச்சு அறுக்கவா அறுக்கவான்னு கோரமான மூஞ்சியோட ஒருத்தவங்களை பார்த்து கேட்டா அப்ப தெரியும் எப்படி கோபமான குணம் வரும்னு
என்றார் விசம்பியபடி. புரியுது குணா என்று மனைவியை தன் மார்போடு சேர்த்து அணைத்தவர், ஒரு நாள் ஒரு கத்தி ஒரு முகம், உனக்கு அதை மறக்க முடியும்னு தோணுதா என்றார் அவர் தலையை நீவியபடி.
எப்படிங்க முடியும்? என் கண்ணை மூடினாலே அவன் முகமும் அந்த கத்தியோட பளபளப்பும் தான் வந்து போகுது
என்று சொல்லும் போது குணவதியின் உடல் நடுங்கியது.
50 வயசாக போகுது உனக்கு. சில நிமிஷம் தொண்டைக்கிட்ட இருந்ததை உன்னால சாதாரணமா எடுக்க முடியல. ஆனா சின்ன வயசுல வீடே எரியும் போது அதுக்குள்ள இருந்துகிட்டு அதை பார்த்த நம்ம கன்யா மனசு எப்படி இருக்கும்? அவளால மட்டும் மறக்க முடியுமா? மறக்கக்கூடிய நிகழ்வா குணா அது? அதோட பாதிப்பு கன்யாவுக்கு இருக்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லதானே
என்று குணவதியின் முகத்தை தன் பக்கமாக திரும்பி பிடித்து கூறினார். உடைந்து அழ ஆரம்பித்து விட்டார் குணவதி.
பயந்துட்டேங்க, எங்க என் பொண்ணுக்கு ஒரு நல்லது கெட்டதும் பார்க்காம செத்து போயிடுவோமோன்னு பயந்துட்டேன். என்ன பேசுறேன்னே யோசிக்காம பேசிட்டேன்
என்று அழுகையில் கரைந்தவரை தட்டி கொடுத்தார் ஞானவேல். அவரை சமாதானம் செய்யும் பொருட்டு, இங்க பாரு குணா, நான் என் பொண்ணுக்கு தான் முழுசா சப்போர்ட் பண்ணுவேன். உனக்கு பிடிக்கலன்னா இப்பவே நீ பையன் எடுத்துக்கிட்டு உன் அம்மா வீட்டுக்கு போகலாம், நான் தடுக்க மாட்டேன் என்று கரார் குரலில் கூறுவது போல கூறிவிட்டு சிரிக்க ஆரம்பித்தார் ஞானவேல். போங்க என்று வெட்கம் கொண்டு சிரித்த குணவதி,
அவளை ரொம்ப திட்டிட்டேன், போய் சாரி கேட்டுட்டு வரவா என்று எழுந்து கொள்ள முயன்றார். ஆனால் அவரை தடுத்த ஞானவேல், அவளே சமாதானம் ஆனதும் வருவா, அவளுக்கு பிடிச்சதா ஏதாவது சமைச்சு வை என்று கூறிவிட்டு எழுந்து படுக்கை அறைக்கு சென்றார். ஒரு பெருமூச்சு விட்டபடி எழுந்த குணவதி, படுபாவி பயலுக திடீர்னு உள்ள வந்து என்னென்னவோ மிரட்டி என கிறுக்கி ஆகிட்டானுங்க என்று புலம்பிக் கொண்டே சமையலறைக்குள் செல்ல முயன்றார். ஆமா, அவனுங்க வந்துதான் ஆக்கணுமா, ஏற்கனவே நீ அப்படித்தானம்மா என்று கேலியாக கேட்டபடி மாடியிலிருந்து இறங்கி வந்தாள் கன்யா. உற்று கொட்டிய குணவதி, சாரிடி, ஏதோ கோவத்துல பேசிட்டேன், மறந்துடு என்று கொஞ்சுதல் பார்வையை வீசினார். சரி சரி, பொழைச்சு போ, எப்படியோ நீ கிறுக்குன உன் வாயால ஒத்துக்கிட்ட பாரு, அதான் எனக்கு நிம்மதியா இருக்கு என்று உதடை மடித்து வைத்து நக்கலாக கூறியவளை விரட்டினார் குணவதி. கையில் எதையோ பிடித்தபடி அன்னைக்கு சிக்காமல் ஓடிக்கொண்டிருந்தாள் கன்யா. போலீஸ் ஸ்குவாட்ஸ் என்று இரும்பு தகடுகள் கொண்டு செய்யப்பட்ட ஃபேப்ரிகேஷன் பதித்த அடுக்குமாடி குடியிருப்புகள். காவல் ஆய்வாளர்களுக்கான குடியிருப்பில் நடுவில் இருந்த கட்டிடத்தின் இரண்டாம் தளத்தில் X2வில் குடியிருந்தான் முகுந்தன். சாவி கொண்டு கதவை திறந்து ஹாலில் மின்விசிறியை சுழல விட்டு அமர்ந்தவன் மனதில் ஏனோ மின்னலாக வந்து போனாள் கன்யா. இன்று நீதிமன்ற அறையில் தன்னை அவள் நக்கலாக கேட்ட கேள்வியை எண்ணியவன், நேர்மையா எவனும் இருக்க மாட்டான்னு இவங்கெல்லாம் நினைச்சுக்கிறது, நேர்மையானவனை பார்த்தும் நம்பாம அலையிறது, ச்ச என்ன உலகண்டா இது என்று எண்ணிக்கொண்டான். சாய்வாக அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டான். 10 நிமிடத்தில் அப்படியே அமர்ந்தபடி கண்ணயர்ந்தவனை எழுப்பியது அவன் உள்ளறையில் ஒலித்த கைபேசியின் பாடல் வரிகள். எழுந்து கண்களை கசக்கியபடி உள்ளே நுழைந்தவன் பச்சை பொத்தானை அழுத்தி சொல்லு ஜெய் என்று தூக்க குரலில் வினவ, என்னடா தூங்கிட்டு இருந்தியா, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா என்று வினவிய அன்னை ஜெயந்திடம், அதெல்லாம் பரவாயில்ல சொல்லுமா என்று கட்டிலில் நீட்டி படுத்தான். டேய், யூனிஃபார்ம் மாத்தாம அப்படியே படுத்தியா என்று கண்டிக்கும் குரலில் அவர் வினவ சட்டென்று எழுந்தவன், ஓய் என்ன நேர்ல பார்த்த மாதிரி சொல்ற என்று தன் கையில் இருந்த பட்டன் போனை முன்னும் பின்னும் திருப்பி பார்த்தபடி கேள்வி எழுப்பினான் முகுந்தன். ஆமா, நீ எங்களை நேர்ல வரவிட்டுட்டாலும் என்று நொடித்தவர், பேச்ச மாத்தாதடா, சொல்ல வந்ததை மறந்து போயிடுவேன். உனக்கு பொண்ணு பார்த்துட்டேன். வர வெள்ளிக்கிழமை நீ அந்த பொண்ணை ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ண போற, ஓகே என்று கட்டளை பிறப்பித்தவரிடம் அமைதி காத்தான் முகுந்தன். என்னடா அமைதியா இருக்க என்று பயந்த குரலில் அவர் கேட்டதும், உனக்கே நல்லா தெரியும், நான் என்ன எந்த இடத்துலயும் வீக்கா காட்டிக்க மாட்டேன். எனக்கு வீக்னஸ் இருக்கிறதா எவனும் நினைக்கவே கூடாது என்று எப்பொழுதும் அவன் சொல்லும் அதே பாடாவதி வசனத்தை கேட்டு, இங்க பாரு, ஃப்ளைட் பிடிச்சி நேர்ல வந்தேன்னு வையி, நீ போலீஸ்னு பார்க்க மாட்டேன், வச்சு வெளுத்துடுவேன். இதே எத்தனை தடவை தான் சொல்லுவேன்? உன் பேச்சை கேட்டு நாங்க சித்தி கூட யூஎஸ் வந்தோம்ல, இப்ப நாங்க சொல்றதை கேட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லனா அடுத்த ஃப்ளைட்ல இந்தியா வந்துடுவேன் என்று மிரட்டினார் ஜெயந்தி. ஜெய், என் செல்லம் இல்ல, என் புஜ்ஜி இல்ல என்று அவன் கொஞ்சம் முயல, புஜ்ஜியும் இல்ல பஜ்ஜியும் இல்ல, மரியாதையா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லு, இல்லனா நாளைக்கு காலையில பேப்பர்ல சென்னை தெற்கு காவல் சரக அதிகாரியின் பெற்றோர் இந்தியா வருகை அப்படின்னு தலைப்பு செய்தி போட சொல்லிடுவேன். அப்புறம் எங்களை எவனாவது கடத்திக்கிட்டு போயிடுவான் என்று எச்சரிப்பது போல பேசிக்கொண்டிருந்த அன்னையை நினைத்து சிரிப்பு பொங்க, ஜெய் நீ ரொம்ப சமத்து, அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும், அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் அனுப்பு, நான் பாக்குறேன் என்று சற்றே இறங்கி வந்தான் முகுந்தன். ஐயோ இதோ பாருடா, போலீஸ் வேலையை காட்டுறியா? என்கிட்ட அதெல்லாம் நடக்காது. நீ நேர்ல போய் அந்த பொண்ணை பார்க்கணும், அப்புறம்தான் விவரம் எல்லாம் சொல்லுவேன். இனிமே நீ என்னை ஏமாத்த முடியாது என்று சாதனையாளர் போல அன்னை தன் சாமர்த்தியத்தை எண்ணி பேசிக் கொண்டிருப்பது கண்டு மேலும் புன்னகை விரிந்தது முகுந்தனுக்கு. அப்பொழுது அன்னையின் கையில் இருந்த கைபேசியை வாங்கிய அவனின் தந்தை துரைராஜ், என்னப்பா எப்படி இருக்க என்று இறுக்கமான குரலில் வினவினார். இருக்கேன்பா என்று உள்ளே போன குரலில் கூறியவனிடம், அவங்கள பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா என்று மிகவும் மெல்லிய குரலில் வினவினார். இல்லப்பா, நானும் எல்லா பக்கமும் விசாரிக்க தான் செய்யறேன், எந்த தகவலும் கிடைக்க மாட்டேங்குது என்று மிகவும் வருந்திய குரலில் கூறிய மகனிடம், உங்க சித்திக்கு ஒரு பதில் சொல்லாம உனக்கு கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லதான் முகுந்தன், ஆனா உனக்கும் வயசாகுது, உன் வாழ்க்கையையும் பார்க்கணும், அதான் அம்மா சொன்னதும் ஓகே சொல்லிட்டேன், அப்பாவை தப்பா நினைக்காத என்று மகனுக்கு தன்னை புரிய வைத்து விடும் நோக்கத்தில் துரைராஜ் பேச, அப்பா இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? I know you very well, நிம்மதியா இருங்க, நான் அப்புறம் ஃபோன் பண்றேன்ப்பா என்று கூறி அழைப்பை துண்டித்தவன் உள்ளம் அவர் கேட்ட அந்த கேள்வியிலேயே வட்டமிட்டது. அவங்க எங்க எப்பதான் நான் அதை கண்டுபிடிக்க போறேன்? சித்திக்கு எப்ப நான் ஒரு பதில சொல்ல போறேன் என்று கேள்விகள் அடுத்தடுத்து வரிசை கட்ட வெள்ளியன்று சந்திக்க போகும் பெண்ணை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் அப்படியே உறங்கிப் போனான் முகுந்தன்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.